வணக்கம் நான் கார்த்திகேயன் பிரெசிடென்ட் கொடிஷா இப்போது கொடிஷா நடத்துகிற ரா மேட் இந்தியா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நாலாவது பதிப்பு வந்து நம்மளோட கொடிஷா ஃபேர் காம்ப்ளக்ஸில் வந்து செப்டம்பர் லெவன்த்துலேருந்து தேர்ட்டீன்த் வரைக்கும் மூணு நாள் நடக்குதுங்க இது பார்த்தீங்கன்னா மார்னிங் டென் ஏஎம்க்கு ஆரம்பிச்சு சிக்ஸ் பிஎம் வரைக்கும் நடக்குது கோயம்புத்தூரில் இருக்கிற எம்எஸ்எம்இஸ் டார்கெட் பண்ணி என்னென்ன ரெக் ரா மெட்டீரியல் ரிக்குயர்மெண்ட்ஸ் அவங்களோட ஸ்டீலாக இருக்கட்டும் ஸ்டீலுன்னா அலுமினியம் சில்வர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு எல்லாமே எல்லா ஸ்டீலுமே அதில் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம் அதே மாதிரி வந்து கெமிக்கல்ஸு அதுக்கப்புறம் இப்போது இந்த ஃபேரில் புது இதாக வந்து நாங்கள் வந்து லாஜிஸ்டிக்ஸு அப்புறம் ஃபாஸ்ட்னஸ் இதெல்லாமே நாங்கள் வந்து நியூவாக ஆட் பண்ணியிருக்கோம் அண்ட் இந்த ஃபேருக்கு வந்து மெயினாக வந்து என்னென்னா மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்து மேனுஃபேக்சரர்ஸ் ஆஃப் ரா மெட்டீரியல் கிட்ட இருந்து டைரெக்டாக ஒரு லிங்க் பண்ணணும் அண்டு ட்ரேடர்ஸும் நிறைய பேர் வந்திருக்காங்க வெளியே ஸ்டேட்லேருந்து ஒரு அஞ்சு ஸ்டேட்லேருந்து ட்ரேடர்ஸும் வந்திருக்காங்க ஸோ என்னென்னா நம்ம இங்கே கோயம்புத்தூர் வந்து ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேலான எம்எஸ்எம்இஸ் இருக்குது அவங்களுக்கு வந்து எந்தளவுக்கு ரா மெட்டிரியல் காஸ்ட் சேவிங் இருக்கோ அவங்களோட பிஸ்னஸ் நல்ல மார்ஜின்ஸ் இருக்குங்கிறங்காட்டி டு இம்ப்ரூவ் மார்ஜின்ஸ் அது வருஷம் வருஷம் எல்லாத்துக்கும் எக்ஸ்பென்சஸ் ஏறிட்டு இடத்துல ரா மெட்டீரியல் விலை கம்மியாக வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மார்ஜின் இருக்கும் எக்ஸ்ட்ரா மார்ஜின் அதுக்காக வந்து இந்த ஃபேரை பண்ணி பண்ணியிருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஸ்டால்ஸ் பக்கம் இருக்குது இது இதில் வந்து நாங்கள் நல்லா ஒரு எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் எம்எஸ்எம்இஸ் வந்து இதை விசிட் பண்ணி பெனிஃபிட் அடைவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் இது கோயம்புத்தூர் எம்எஸ்எம்இஸ் வந்து மிஸ் பண்ணிட வேண்டாம் ஏன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கடை ஒவ்வொரு கடையாக போய் தேட வேண்டியதில் எல்லாமே ஒரே இடத்துல நாங்கள் கொண்டு வந்து வச்சுருக்கோம் நாலாவது பதிப்பு இது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிகிட்டு இருந்தோம் இப்போ வந்து நிறையா எக்ஸிபிட்டர்ஸும் கேட்டாங்க எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது இந்த எம்எஸ்எம்இஸ் ரீச் நல்லா இருக்குது அதே மாதிரி எங்களோடய இவங்களும் எம்எஸ்எம்இஸும் கேட்டாங்க நீங்கள் இந்த மாதிரி ஒரு ராமேட் வந்து வருஷ வருஷமே பண்ணுங்கள் ஏன்னா இந்த ரிக்குயர்மெண்ட் எங்களுக்கு ரெக் இயர்லி ரிக்குவயர்மெண்ட் நீங்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நடத்த இல்லை அதனால் இந்த வருஷம் நாங்கள் ஃபோர்த் அடிஷனை வந்து இயர்லியாகவே கொண்டு வந்துட்டோம் ஸோ இன்னும் வந்து நிறையா எம்எஸ்எம்இஸ் பயனடணும்னு நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் இதை விசிட் பண்ணி லெவன்த் டு செவ் தேர்ட்டீன் செப்டம்பர் மார்னிங் டென் டூ சிக்ஸ் பிஎம் என்ட்ரி ஃப்ரீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு எம்எஸ்எம்இஸோட ஸ்டீம் கார்டு கொண்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி அவங்களுக்கு பெனிஃபிட் அடை